உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் சில இடங்களில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவு முதல் காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. அடையாறு, கிண்டி, மயிலாப்பூர், நுங்கம்பாக்கம், எழும்பூர், சென்ட்ரல், அண்ணா நகர் ஆகிய பகுதிகளிலும், தாம்பரம், முடிச்சூர், போரூர், மதுரவாயல் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் கனமழை பெய்தது. சென்னையில் சில இடங்களில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. சென்னையில் மழையுடன் கூடிய குளிர்ந்த காற்று வீசி வருவதால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. சென்னை புறநகர் பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் மதுரவாயல், போரூர், வானகரம், ராமாபுரம், வளசரவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக போரூரிலிருந்து ராமாபுரம் செல்லக்கூடிய பிரதான சாலை மற்றும் போரூர் மேம்பாலம் அருகே மழைநீர் குளம் போல் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதனால் வெயிலின் தாக்கம் தணிந்த நிலையில் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அதன்படி திருவண்ணாமலை மாவட்டம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. திடீர் மழையால் அப்பகுதிகளில் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதேபோல் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளான தேப்பெருமாநல்லூர், அம்மாச்சத்திரம், திருபுவனம், வேப்பத்தூர், ஆடுதுறை, திருப்பனந்தாள் ஆகிய பகுதிகளிலும் கனமழை பெய்தது. மேலும் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே அகரம் சீசூர், வசிஷ்டபுரம், அத்தியூர், ஓகலூர், வடக்கல்லூர், வயலப்பாடி, கீழமத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் சுமார் ஒரு மணி நேரம் கனமழை பெய்தது. இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான செங்குறிச்சி, பாதூர், மாம்பாக்கம், வண்டிப்பாளையம், கெடிலம் உள்ளிட்ட கிராமங்களிலும் பரவலாக மழை பெய்தது. குறிப்பாக இப்பகுதிகளில் மூன்றாவது நாளாக மழை வெளுத்து வாங்கியது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.